யோகம் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம உடம்ப இயக்கக்கூடிய ஒரு அதிகார கட்டுப்பாட்டாளர் ஒருத்தர் இருக்காங்க. அது யார் அப்படின்னா நம்மளுடைய மூளை. இன்னைக்கு வீடியோல மூளை என்ன வேலை செய்யுது, ஆர்கான் கிளாக்ல மூளையோட நேரம் என்ன, மூளையில ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, அதை கட்டுப்படுத்தக்கூடிய உணவு முறைகள், பாட்டி வைத்தியம் மற்றும் ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோம். சோ பிரைனை பத்தின பல விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மூளை என்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய எல்லா செயல்களுக்குமே ஒரு கட்டுப்பாட்டாளரா இருக்குங்க. நம்ம யோசிக்கக்கூடிய யோசனைகள், சிந்தனைகள், ரத்த அழுத்தம், மகிழ்ச்சி, சோகம், மனநிலை, அதே மாதிரி லேர்னிங், டிசிஷன் மேக்கிங், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு மூளை வந்து ஒரு கட்டுப்பாட்டாளரா செயல்படுதுங்க. மூளையில 3 முக்கிய பாகங்கள் இருக்கு. முதன்மை நினைவு, இயக்கம், இருதய துடிப்பு. ஒரு நாளைக்கு சுமார் நமக்கு 70,000 எண்ணங்கள் பிறக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆர்கான் கிளாக்ல மூளையோட டைம் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா இரவு 11 மணில இருந்து 1 மணி வரைக்குங்க. இந்த டைம்ல தான் வந்து மூளை நமக்கு டீடாக்ஸா செயல்படுங்க. மூளையில இருக்கக்கூடிய லிம்பாட்டிக் பாத்வே செயல்பட்டு நமக்கு மூளையில இருக்கக்கூடிய பழைய நினைவுகள் எல்லாத்தையுமே அகற்றி ஒரு புதிய லேர்னிங் ஸ்பேஸா உருவாக்குதுங்க. மூளையில இருக்கக்கூடிய அமிக்டாலா, ஹிப்போகாம்பஸ் போன்ற பகுதிகள் வந்து நினைவை சீரமைக்கிறதுல முதன்மை பங்கு வகிக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்துல நமக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் ஒரு விதமான சோர்வு, டயர்டான ஃபீலிங்லேயே இருப்போம். மறதி பிரச்சனை அதிகரிச்சிருங்க. அதே மாதிரி மன அழுத்த கனவுகள் பார்த்தோம் அப்படின்னா நம் ரொம்ப ஒரு மன அழுத்த கனவுகள் தான் அதிகமா ஏற்படும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளால சரியா தூங்க முடியாம போகும். சோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஃபியூச்சர்ல பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குங்க. நம்மளுடைய பிரைன்ல பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்குங்க. ஸோ என்னன்னு பாத்தீங்கன்னா டிசிஷன் டிலே. நம்ம ஒரு டிசிஷன் வந்து முடிவெடுக்கிறதுக்கு ரொம்பவே யோசிச்சுட்டு இருப்போம். அதுக்கப்புறம் மெமரி ஸ்லிப் ஆகும். அதாவது ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருப்போம், டக்குன்னு அதை மறந்து வேற விஷயத்துக்கு போயிடுவோம். அந்த மாதிரி இருக்கும். ஃபோக்கஸ் குறைபாடா இருப்போம், ரொம்ப தூக்கமின்மையா இருப்போம், ஓவர் திங்கிங், எப்பவுமே எதையாவது பத்தி நினைச்சிட்டே இருப்போம். மூட் ஸ்விங்ஸ் ஆகுங்க. ஒரு டைம்ல ஒரு சந்தோஷமா இருப்போம், ஒரு டைம்ல கோவமா மாறுவோம், சில டைம் அழுகுவோம். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் சீக்கிரமாவே நம்ம ரொம்ப டயர்ட் ஆயிடுவோங்க. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு மூளையில, அதாவது பிரெயின்ல பாதிப்பு இருக்குங்க. இதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பிரைன் ஃபாக் அப்படின்னு சொல்றோம். மூளை அதோட வேலையை சரியா செய்யணும் அப்படின்னா சில பயிற்சிகள்லாம் கட்டாயம் நம்ம பண்ணி ஆகணுங்க. ஸோ எந்த மாதிரி பயிற்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நோஸ்டில் பிரீத் பண்ணலாம், அதாவது நாடி சோதனா பண்ணலாம். இப்படி பண்றது மூலியமா நமக்கு நரம்பு சீராகும். பிராமரி பிராணாயாமம் பண்றது மூலியமா நமக்கு மன அமைதியா இருக்கும், மன அச்சம் நீங்குங்க. 3 செகண்ட்ஸ் நீங்க ஹோல் பிரீத் பண்றது மூலியமா நம்ம டிசிஷன் மேக்கிங்கை இன்க்ரீஸ் பண்ணும். நீங்க ஐ மூவ்மெண்ட் எக்ஸசைஸ் பிளஸ் ஒரு பேலன்ஸான வாக்கிங் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு பிரைன் வந்துட்டு கோஆர்டினேஷனா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நைட்டு 10:30 மணிக்கு முன்னாடிலாம் நீங்க தூங்குறது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு விஷயம்.
ஆர்கான் கிளாக்ல ஒரு முக்கியமான விஷயமா இது பார்க்கப்படுது. ஸோ இந்த விஷயங்கள் மட்டும் நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா நமக்கு மூளை சார்ந்த பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாது. நமக்கு மூளையில பாதிப்புகள் இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமா ரெடியூஸ் ஆகுங்க. அதே மாதிரி மூளை ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நம்ம சில உணவுகள்லாம் எடுத்துக்கணும். எந்த மாதிரி உணவுகள்னு பாத்தீங்கன்னா வாழைப்பழம் நமக்கு ஞாபக சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து நல்லெண்ணெய் பாத்தீங்கன்னா நம்ம நரம்பை வந்து வலுவா வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வால்நட்டு, வேர்க்கடலை, ஒமேகா 3, பாதாம் இதுலாம் பாத்தீங்கன்னா பிரைனோட ஃபேட் அதிகமாவே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுட்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பசுமை கீரைகள் பிளஸ் முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். இதுல விட்டமின் B6 இருக்கு, பாக்டீரியா கட்டுப்பாடா இருக்குங்க. அடுத்து சுக்கு, பூண்டு, இஞ்சி இதை எடுத்துக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இயற்கையாவே ஆன்டி இன்ஃபிளமேட்டரி இருக்கு அண்ட் ஆக்சிஜன் ஒரு ஃப்ளோவா போறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க எதெல்லாம் வந்து கண்டிப்பா தவிர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸஸ் கெஃபைன், எக்ஸஸ் சுகர், அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃபிளேவரான இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணணும். அண்ட் ஜங்க் ஃபுட், இது எல்லாத்தையுமே நீங்க கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் நம்மளுடைய பிரைன் வந்துட்டு ஹெல்த்தியா இருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த ஃபுட் எல்லாத்தையுமே நீங்க கண்டினியூஸா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நான் சொன்ன இந்த ஃபுட் எல்லாத்தையும் நீங்க கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் பிரைன் ஆரோக்கியமா இருக்கும். நம்மளுடைய பிரைன் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா பாட்டி வைத்தியங்கள் எடுத்துக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் பிளஸ் தேன் அளவோடு எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிறது மூலியமா நமக்கு ஞாபக சக்தியும் தூக்கமும் மேம்படுங்க. அடுத்தது பசுமைக்கீரை கஞ்சி மஞ்சள் பிளஸ் சுக்கு கலந்து எடுத்துக்கிறது மூலியமா நமக்கு உடம்பு எப்பெல்லாம் டயர்ட்னஸ் ஃபீல் கொடுக்குதோ அப்பெல்லாம் நமக்கு ரொம்பவே பிரிஸ்கா இருப்போம். வெந்தயம் பிளஸ் முடக்கத்தான் சாறு நீங்க எடுத்துக்கும் போது நமக்கு உடம்பு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும் அண்ட் நரம்பு வந்து தூண்டப்படுங்க. அடுத்தது பனைவெல்லம் பிளஸ் ட்ரை டேட்ஸுங்க. பேரிச்ச பழம் சாப்பிடும் போது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நரம்பு வந்து நல்லாவே ஊட்டம் அளிக்கும். ஸோ பாட்டி சொன்ன இந்த வகையான ஃபுட் எடுத்துக்கோங்க, நம்ம பிரைன் ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். நம்மளோட பிரைன் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணுங்க. நைட்டு 11 மணில இருந்து 1 மணி வரைக்கும் ஒரு ப்ளூ லைட் இல்லாத சூழல்ல தூங்கணுங்க. அதாவது ரொம்ப டார்க்கா இல்லாம ரொம்ப வெளிச்சமான இடத்துல தூங்கலாம். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன இந்த GV20 அப்படிங்கிற பாயிண்ட்டை மசாஜ் பண்ணலாம். தூங்க போறதுக்கு முன்னாடி மசாஜ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு மைல்டான மியூசிக் கேட்கலாங்க. ரொம்ப ஒரு சவுண்ட் வச்சு மியூசிக் கேட்காம ஒரு மைல்டான மியூசிக்ல நீங்க கேட்கலாம். தூங்க போறதுக்கு 30 மினிட்ஸ் முன்னாடி ஒரு பிரீத்திங் பண்ணிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணீங்க அப்படின்னா நமக்கு தூக்கம் அப்படிங்கிறது நல்லாவே வரும். நமக்கு பிரைனும் நல்லா ஆக்டிவேட்டிவா இருக்கும். சரி, காலையில தூங்கி எழுந்தோன்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வெது வெதுப்பான தண்ணி குடிக்கலாங்க. ரொம்ப ஹாட் வாட்டர் இல்லாம ரொம்ப கோல்டு இல்லாம ஒரு வார்ம் வாட்டரா நீங்க எடுத்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் நீங்க காலையில எழுந்தோடனே சாப்பிடலாம். நாடி சோதனா பண்ணலாங்க. ஒரு 5 மினிட்ஸ் நாடி சோதனா பண்ணலாம். ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு ஒரு பிரிஸ்கான வாக்கிங் போகலாம். ஸோ இதெல்லாம் நீங்க கண்டினியூஸா பண்ணுங்க. கண்டிப்பா நமக்கு பிரைன் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் தூண்டுறது மூலியமா நம்ம மூளை வந்துட்டு ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். ஸோ என்ன பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா GV20ங்க. இந்த பாயிண்ட் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இந்த GV20 point எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட காதோட நுனி இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு காதோட நுனியில இருந்து இப்படி விரல்களை இப்படி கொண்டு வரும்போது இந்த ரெண்டு விரல்களும் ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகுங்க.
ஸோ ஜாயிண்ட் ஆகுற இந்த இடம் தான் தலையோட மையப்பகுதி. இங்கதான் GV20 point locate ஆயிருக்கு. ஸோ மெதுவா வட்டமா மசாஜ் பண்ணணுங்க. காலையிலையும் நைட்டும் 1 நிமிஷத்துல இருந்து 2 நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். ஸோ இப்படி பண்றது மூலியமா உங்களுக்கு என்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மெமரி வந்து நல்லாவே பூஸ்டப் ஆகும் அண்ட் ஃபோக்கஸ்டா இருப்போம். நம்ம ஹார்மோன் பேலன்ஸ் கிடைக்கும். அண்ட் நமக்கு டிப்ரெஷன், இந்த கவலை, மன அழுத்தம், இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க. ஸோ டெய்லியுமே இந்த பாயிண்ட்டை நீங்க காலையிலையும் நைட்டும் 1 நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் பண்றது மூலமா நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். மூளை அப்படிங்கிறது நமக்கு ஒரு இன்டர்நெட் ஹப் மாதிரி. அதை நம்ம நல்வழியில பராமரிச்சோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் வாழலாங்க. அதுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உணவு, தூக்கம், மன அமைதி. நான் சொன்ன உணவுகள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். அண்ட் நான் சொன்ன சில உணவுகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ இப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம மூளை ஆரோக்கியமா இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா. நன்றி.